நீங்கள் எடுத்தோடனே பவர்ஃபுல் மினிஸ்டர்னு வர்றீங்க, ரைட்டு, நானும் அதே வர்றேன். அதாவது செந்தில் பாலாஜி வழக்கு எவ்வளோ பெரிய போராட்டத்துக்கு பிறகு அவருக்கு ஜாமீன் கிடைச்சதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நீதிபதிகள் கோவப்படுறதுக்கான நியாயம் உங்களுக்கு தெரியும்.
ம்.
செந்தில் பாலாஜி இந்த பிஎம்எல் ஆக்டில் அரெஸ்ட் ஆகி அவர் கிட்டத்தட்ட ஒன்றரை ஆண்டுகளுக்கு மேலாக சிறையில் இருந்தார். அந்த காலகட்டங்களில் பிஎம்எல்ஏ ஆக்டுன்றது வந்து அவ்வளோ சீக்கிரம் விட மாட்டாங்க. Jail is a rule, bail is exemption அப்படின்னு ஒரு இது இருக்குது. ஜெயில்ன்றது பண்ணலாம், பெயில்ன்றது ரொம்ப இதுதான் அப்படின்றது. சாரி, பெயில் வந்து ரூலு, ஜெயில் வந்து எக்ஸம்ஷன் அப்படின்றது.
எக்ஸம்ஷன்.
ஜெயில்ன்றது எப்போது தான், பெயில் தான் மெயின் அப்படின்றது தான் இது. ஆனால் பிஎம்எல் ஆக்டுக்கு அது செல்லாது. அப்புறம் ட்வின் கண்டிஷன் சொல்லுவாங்க. அதாவது ஜாமீன் கிடைக்கிறதுக்கு முன்ன இருந்த சூழ்நிலை இல்லை, இது வேற, இப்போ நாங்கள் வந்து இப்படி இருக்கிறோம், இந்த மாதிரி இல்லை மாறிடுச்சு, எல்லாம் மாறிடுச்சுன்னு நீதிமன்றத்தை நம்ப வைக்கணும்.
ம்.
இதை வந்து ட்வின் கண்டிஷன் சொல்லுவாங்க. அது எதுவுமே இவருக்கு இது ஆகலை. ஏன்னா இவர் அமைச்சராக தொடர்ந்தார், அப்புறம் இலாகா இல்லாத அமைச்சராக தொடர்ந்தார், அப்போ இலாகா இல்லாத அமைச்சராக அவர் தொடர்றாரு, இப்போவும் இவர் பவர்ஃபுல்லாக தான் இருக்காருன்ற மாதிரிலாம் அந்த ட்வின் கண்டிஷனில் அந்த பிரச்சனைலாம் வந்தது. எல்லாத்துக்கும் மேலே பிஎம்எல் ஆக்டில் விடுதலை கிடைக்கிறது சாத்தியம் இல்லைன்னு இருந்தது.